வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹமாஸ் முக்கியஸ்தர், போரின் முடிவில் என்ன நடக்கும்? Zelensky தெரிவிப்பு. Sudan தலைநகரை கைப்பற்றியது இராணுவம். புட்டினுக்கு உடல்நலம் பாதிப்பு என்று Zelensky கூறினாரா? நீர்மூழ்கி கப்பல் ஆழ்கடலில் விபத்து. ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் இந்திய பயணம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலிய படைகள் Gaza மீது இன்று அதிகாலை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்ட அறிவிப்பில் Gaza மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் கடந்த வாரத்தில் மாத்திரம் சுமார் 1,42,000க்கும் அதிகமான மக்கள் Gaza விலிருந்து இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் Israel தொடர்ந்தும் சிரியா மீது தாக்குதல் நடத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனுடன் துறைமுக நகரமான லடாக்கியாவை அண்டிய பகுதிகளில் Israel தாக்குதலை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ukraine ஜனாதிபதி Zelensky, Ukraine Russia போருக்கு பின்னர் நான் எவ்வாறு நினைவு கூறப்படுவேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனது குழந்தைகள் ஓடி ஒளிந்து கொள்ளாமல் பயமின்றி வீதிகளில் நடப்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். ஐரோப்பா முழுவதிலும் இருந்து பாரிஸுக்கு பயணம் செய்த செய்தியாளர்களை ஒரு நேர்காணல் நிகழ்வில் சந்தித்த போதே Zelensky இதனை குறிப்பிட்டார். Ukraine ஐ காப்பாற்றிய ஒரு மனிதராக நீங்கள் நினைவு கூறப்படுவீர்களா என கேட்டதற்கு பதிலளித்த Zelensky, எந்த வரலாற்று புத்தகங்கள் என்னை பற்றி எழுதும் என்று எனக்கு தெரியாது. போருக்கு பின்னர் நான் எப்படி நினைவு கூறப்படுவேன் என்றும் எனக்கு தெரியாது. ஆனால் எனது குழந்தைகள் ஓடி ஒளிந்து கொள்ளாமல் பயமின்றி வீதிகளில் நடப்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்றார். Sudan நாட்டில் துணை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த தலைநகர் கார்டூமை இராணுவம் மீட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு பின் கார்டூம் நகரம் இராணுவத்தால் மீட்கப்பட்டுள்ளதுடன் தலைநகரில் உள்ள விமான நிலையமும் மீட்கப்பட்டுள்ளது. Sudan நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஆட்சியின் தலைவராக இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல் பர்ஹான் செயற்பட்டு வருகிறார். அவருக்கு அடுத்த நிலையில் ஆட்சியின் துணைத் தலைவராக துணை இராணுவ படையின் தளபதியான ஜெனரல் முகமது ஹம்டன் டகலே செயற்பட்டு வருகிறார். இதனிடையே துணை இராணுவத்தின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல் பர்ஹன் முயற்சி மேற்கொண்டார். இதற்கு துணை இராணுவ படையினர் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் திகதி முதல் கடும் மோதல் ஏற்பட்டது. துணை இராணுவம் தலைநகர் கார்டூமின் பெரும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அத்துடன் தலைநகரை கைப்பற்ற இராணுவம் தீவிர நடவடிக்கை எடுத்து வந்தது. இதனால் இருதரப்புக்கும் இடையே பயங்கர மோதல் வெடித்தது. இதில் பொதுமக்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். 2 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் உள்நாட்டு போரில் தலைநகர் கைப்பற்றப்பட்டது இராணுவத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
நேட்டோ அமைப்பு நாடுகளில் Ukraine இணையக்கூடாது என்பதற்காக அதன் அண்டை நாடான Russia கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது. இந்த இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் போர் 3 ஆண்டுகளை கடந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் இவ்விரு நாடுகளிடையே நடைபெற்று வரும் போரை நிறுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறார். இது தொடர்பாக சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் கருங்கடல் பகுதியில் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த Russia மற்றும் Ukraine ஒப்புக்கொண்டதாக அமெரிக்கா தெரிவித்தது. இதனுடன் இந்த தகவலை உறுதி செய்துள்ள அமெரிக்க வெள்ளை மாளிகை இதற்கு பலனாக Russia மீது விதிக்கப்பட்ட விவசாய பொருட்கள் மற்றும் உரம் ஏற்றுமதிக்கான தடையை நீக்க இருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் உடல் நலம் குறித்த வதந்திகள் பரவி வருகின்றன. புட்டினுடைய முகம் வீங்கியிருப்பது, கைகால் நடுக்கம், கட்டுப்பாடின்றி வளையும் கால்கள் ஆகிய விஷயங்கள் அவருடைய உடல் நலம் மோசமடைந்து வருவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் புட்டின் விரைவில் இறந்து விடுவதாக கூறியதாக செய்திகள் வெளியாகியிருப்பதும் உலக அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸில் ஐரோப்பிய செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெலன்ஸ்கி, உலகளாவிய தனிமையிலிருந்து புட்டின் இப்போது வெளியேற அமெரிக்கா உதவாமல் இருப்பது மிகவும் முக்கியம். இது மிகவும் ஆபத்தான தருணங்களில் ஒன்று. சாகும் வரை ஆட்சியில் நீடிக்க புட்டின் விரும்புகிறார். அதனுடன் அவரது லட்சியங்கள் Ukraine உடன் மட்டுமல்ல, மேற்கு நாடுகளுடனும் நேரடி மோதலுக்கு வழிவகுக்கும். புட்டினுக்கும் அழுத்தம் கொடுப்பதில் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். புட்டின் ஐரோப்பிய அமெரிக்க கூட்டணிக்கு அஞ்சுகிறார், அதை பிரிக்க விரும்புகிறார். அவர் விரைவில் இருந்து விடுவார், இது உண்மை, எல்லாம் முடிந்துவிடும் என அவர் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. முன்னதாக இதேபோன்று கடந்த 2023ஆம் ஆண்டு ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கு புற்றுநோய் பாதிப்பு வேகமாக அதிகரித்து வருவதாகவும் இதனால் புட்டினின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாகவும் செய்திகள் பரவியிருந்தன. எகிப்திய கடற்கரையில் செங்கடலில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற நீர்மூழ்கி கப்பல் கடலில் மூழ்கியதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நீர்மூழ்கி கப்பல் நீரில் மூழ்கியமைக்கான காரணம் இன்னமும் வெளியாகவில்லை. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுமார் 44 பயணிகள் குறித்த கப்பலில் இருந்ததுடன் அதில் 6 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடன் சுமார் 9 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் பலரின் நிலை மோசமானதாக காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் விரைவில் இந்தியா வருவதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் அறிவித்தார். கடந்த ஆண்டு பிரதமர் மோடி Russia சென்றிருப்பது இந்தியாவுக்கு வருமாறு புட்டினுக்கு அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஜனாதிபதி புட்டின் ஏற்றுக்கொண்டார். அதன்படி அவரது இந்திய சுற்றுப்பயணம் குறித்து Russia இன்று அறிவித்தது.
ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெர்சி லாவ்ரோவ் கூறியதாவது: புட்டினின் இந்திய வருகைக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. மூன்றாவது முறையாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் பிரதமர் மோடி தனது முதல் வெளிநாட்டு பயணத்துக்காக Russia வை தேர்ந்தெடுத்தார். இப்போது எங்கள் தரப்பில் பயணம் மேற்கொள்ள உள்ளோம். அவ்வாறு இருப்பினும் அவர் ஜனாதிபதி புட்டின் இந்தியாவுக்கும் வரும் தேதியை குறிப்பிடவில்லை. இது போரின் சகாப்தம் அல்ல என்று பிரதமர் மோடி பலமுறை புட்டினிடம் கூறியிருந்தாலும் Ukraine மோதலில் இந்தியா நடுநிலையான நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறது என்றது குறிப்பிடத்தக்கது.